வணக்கம். சத்தியமித்ரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தென்காசி மாவட்டம் சிவகிரி பேருந்து நிலையம் அருகே சிபிஐ எம்எல் கட்சியின் சார்பில் தெருமுனை பிரச்சார கூட்டம். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் சிபிஐ எம்எல் கட்சி சிவகிரி பேரூராட்சி கிளையின் சார்பில் சிவகிரி பேரூராட்சி ஜீவா நகரில் முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக குடியிருந்து வரும் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு இரண்டாயிரத்தி ஏழாம் வருடம் நத்தம் நிலவரி திட்டம் இறுதிப்படுத்தப்பட்டு இலவச வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கி இதுவரையில் கணினிமயமாக்காமல் அரசு புறம்போக்கு நில காலி மனையாகவே வைத்து ஜீவா நகர் பொதுமக்கள் நிலத்தின் குடியுரிமையை பறித்த தமிழக அரசையும் மாவட்ட நிர்வாகத்தையும் கண்டித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் வட்டாட்சியர் தலையிட்டு மேற்படி காலிமனை என்று குறிப்பிட்டுள்ள வீட்டுமனைகளை கணினிமயமாக்கி வரைமுறைப்படுத்தி பட்டா வழங்கிடக் கோரி சிவகிரி பேருந்து நிலையம் முன்பு தெருமுறை பிரச்சார கூட்டம் சிபிஐ எம்எல் கட்சி மாவட்ட நிலைக்குழு உறுப்பினர் தோழர் ஜி பிச்சைமணி, சிபிஐ எம்எல் சிவகிரி நகர செயலாளர் தோழர் கே சண்முக சுந்தரம் என்கிற பழனி ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. தெருமுனை பிரச்சார கூட்டத்தை துவக்கி வைத்து தோழர் டி புதியவன் பேசினார். பிரச்சார நிறைவு உரை எம் வேல்முருகன் ஏஐசிசிடியு சங்க மாவட்ட பொதுச் செயலாளர். சிறப்புரை தோழர்கள் N Murugan, S Thambidurai, C P I M L Tenkasi மாவட்ட நிலைக்குழு உறுப்பினர்கள் S Avudaiyappan, C P I M L Virudhunagar மாவட்ட செயலாளர் முத்துசாமி, மக்கள் அதிகாரம் விருதுநகர் மாவட்ட செயலாளர். நன்றியுரை தோழர் முத்தாத்தாள். நடைபெற்ற தெருமுனை பிரச்சார கூட்டத்தில் அறுபதுக்கும் மேற்பட்ட பெண்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட சிபிஐ எம்எல் கட்சி நிர்வாகிகள், சங்க தோழர்கள் திரளாக கலந்து கொண்டனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் திருமுருகன்.